நந்தவனம் இதோ இங்கேதான் நான் எந்த
எவ்வளோ நேரம் ஆகுது? ம்? இந்த வந்துருவான்னு எவ்வளோ நேரம் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்குது. இப்போ வாரால இல்லைல்ல, போய் தூக்கிட்டு வந்துருமா? அவசரம் புரியுதா இவளுக்கு? ஏற்கனவே கல்யாணம் பண்ணி எவ்வளோ நேரம் வெயிட் பண்ணியாச்சு. கல்யாணம் பண்ணியே எவ்வளோ நாளாக வெயிட் பண்ணிட்டாங்க. நல்ல நேரம் பார்க்குறேன், அது பார்க்குறேன், இது பார்க்குறேன்னு ரொம்ப காக்க வச்சுட்டோம். இப்போன்னு பார்த்து இந்த சந்தியா குட்டியும் நம்மளை எவ்வளோ நேரம் காக்க வச்சுக்கிட்டு இருக்கா. ம் இப்படியே நின்னா எதுவும் சுத்தப்படாது. போய் ஒரு வழியை அவளை தூக்கிட்டு வந்துட வேண்டியதான்.
ஐயோ மாமா என்ன இவ்வளோ ஆர்வமாக இருக்காங்க, பார்க்கவே ஒரு மாதிரியா இருக்கு. ஐயோ படபடன்னு இருக்கு. என்ன செய்ய போகிறாங்களோ ஏது செய்ய போகிறாங்களோன்னு. சரி நம்ம மாமா தானே, எதுக்கு பயப்படணும், பார்த்துக்கலாம்.
அடியே சந்தியா குட்டி வந்துட்டியடி, எவ்வளோ நேரம் ஆக்கிட்ட பாரு, நீ என்ன பண்றேன்னு.
மாமா கிட்ட வராதீங்க, அங்கே இருங்க, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. ஐயோ அங்கே இருங்க.
ஏட்டி என்னடி சொல்றா? கிட்ட வராதீங்க பயமா இருக்கா? சந்தியம்மா ஏம்மா இப்படி பண்ற? கோபத்தை கிளப்பாத. நீ கிட்ட வரியா இல்ல நான் வரவா? நான் வந்தா என்ன பண்ணுவேன்னு உனக்கு தெரியும், நீனே வந்துரு.
ஆஹா மாமா நான் மாட்டேன், எனக்கு ரொம்ப படபடன்னு இருக்கு மாமா. இல்லை வேண்டாம், இங்கேருந்து பால் சொம்பு தரேன், நீங்கள் குடிங்க.
சந்தியம்மா விளையாடாதடி, இவ்வளோ நாளா காத்துட்டு இருந்தேன், இப்ப என்னடி இப்படி பேசிக்கிட்டு இருக்க? நீ இப்படி எல்லாம் பேசினா நீ சரிப்பட்டு வர மாட்ட. இப்ப பாரு நீ என்ன பண்றேன்னு.
ஐயோ மாமா கையை எடுங்க மாமா. என்ன மாமா இப்படி கிள்றீங்க? விடுங்க மாமா.
அதெல்லாம் விட முடியாது. அப்பனா கிட்ட வா.
சரி வரேன் வரேன் வரேன், விடுங்க. அப்பா சரி சரி, ம் பாலை குடிங்க.
அதெல்லாம் முடியாது. நீ முதல்ல குடி, அப்புறம் நான் குடிக்கிறேன்.
அதெல்லாம் முடியாது, நீங்கள் தான் குடிக்கணும். அத்தை உங்களை தான் குடிக்க சொல்லியிருக்காங்க, அதுக்கப்புறம் தான் நான் குடிக்கணுமா. நீங்கள் கொடுத்த மிச்சத்தை தான் நான் குடிக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அதெல்லாம் முடியாது ரகு மாமா, நீங்களே குடிங்க.
அது சரி, இப்படியே பேசிகிட்டே இருந்தா விடிய விடிய பேசிக்கிட்டே இருக்க வேண்டியதான், வேற ஒன்றும் நடக்காது. சரி சரி, இப்போ பாரு, ரெண்டு பேருமே குடிக்கலாம்.
என்ன மாமா சொல்கிறீங்க? ரெண்டு பேரும் குடிக்கலாமா? அது எப்படி?
ஆமாம், ரெண்டு பேரும் ஒரே நேரத்தில் ஒன்றாவே குடிக்கலாம்.
ஐயோ மாமா என்ன சொல்கிறீங்க?
இப்போ பாரு என்ன பண்ணுறேன்னு.
என்ன மாமா ரெண்டு பேரும் சேர்ந்து குடிக்கலாம்னு பார்த்தீங்க, இப்போ எனக்கு வைக்காம எல்லாத்தையுமே குடிச்சிட்டீங்க. நீங்கள் குடிச்ச எச்சு பாலை நான் குடிக்கணும்ல, அதுக்கு சொல்லியிருக்காங்க. இப்போ எல்லாத்தையுமே நீங்களே குடிச்சிட்டீங்கன்னா அப்போ எனக்கு?
ஏய், அது எப்படி உனக்கு கொடுக்காம நான் இருப்பேன்? இப்போ பாரு.
உயிரை தின்னும் காதல் தீயே, இனிய கொடுமை நீயே நீயே.
விடுங்க மாமா, விடுங்க மாமா. ஐயோ மாமா நீங்கள் ரொம்ப மோசமா. ஐயோ நீங்கள் கடிச்சு வச்சிட்டீங்க, முதல்ல விடுங்க.
சரி சரி, ரொம்ப கோவப்படாத. ஏன்டி இப்படி கோவமா நடந்துக்கிற? ம், என்னாச்சு உனக்கு? ஏன் இப்படி நடந்துக்கிற? இப்படி நடந்துக்கிற சந்தியாவே இல்லையே நீ. ஏன் இவ்வளோ கோவமா நடந்துக்கிற?
மாமா அதெல்லாம் இல்லை மாமா, கோவமெல்லாம் நடந்துக்கல. எனக்கும் அப்படி இருக்கணும்னு ஆசை தான். ஆனால் ஐசு ரொம்ப பாவம் இல்லை மாமா. அவள் நம்ம ரெண்டு பேரையும் பார்க்கும்போது என்னமோ பாவமாக பார்க்குறாப்புல இருக்கு மாமா. ஐஸுக்கு ஒரு நல்ல லைஃப் அமையட்டும் மாமா, அதுக்கப்புறம் நம்ம இதெல்லாம் வச்சுக்கலாம். ஏன்னா ஐஸ் நம்ம வீட்டிலே இருக்கா, அதோட உங்கள் மாமா பொண்ணு வேறு.
நான் வேற கொஞ்சம் இதெல்லாம் கேள்விப்பட்டேன் மாமா. ஐஸுக்கும் உங்களுக்கு தான் மேரேஜ் பண்ணுறதா வீட்டில் சொல்லிட்டு இருந்தாங்களா அத்தை. நீங்கள் தான் ஒத்துக்க மாட்டீங்க அப்படின்ட்டு நிறையா கேள்விப்பட்டேன். ஐஸும் ஒரு மாதிரியாக தான் இருக்கா. பட் அதெல்லாம் வேண்டாம் மாமா, அதை பற்றி நம்ம பேச வேண்டாம் இப்போதைக்கு. இதெல்லாம் வேண்டாம் மாமா. இன்னும் கொஞ்சம் நாள் சென்று ஐஸுக்கு ஒரு நல்ல லைஃப் அமையட்டும் மாமா. அதுக்கப்புறம் நம்ம இதெல்லாம் வச்சுக்கலாம். என்ன மாமா?
என்னம்மா சந்தியா, அதனால தான் இப்படி நடந்துக்கிட்டியா? ஏய், அதுக்கும் இதுக்கும் என்னம்மா? ஆ, நம்ம இந்த ஒரு டைம் மட்டும் இப்படி இருக்கலாம்ல. ஆ, அப்புறம் அப்புறம் வேண்டாம்மா. என்ன புரிஞ்சுக்கிறியா?
என்ன மாமா நீங்கள்? நான் வரும்போது ஐஸு பார்த்த பார்வை ரொம்ப பாவமாக இருக்கு மாமா. அவளுக்கு ஒரு நல்ல லைஃப் அமையட்டும், அதுக்கப்புறம் பார்த்துக்கலான்னு சொல்கிறேன். கொஞ்சம் புரிஞ்சிக்க மாமா.
நீனும் சொல்கிறது சரிதாம்மா. சரி, வெயிட் பண்ணுறேன். பட் எவ்வளோ நாளுன்னு தெரியாது. கொஞ்சம் கூடிய சீக்கிரம் எனக்காண்டி கொஞ்சம் மனசு வைடி குட்டிமா.
மாமா நான் எப்படி மனசு வைக்கிறது? நீங்களே அப்படி வேணாம், நம்ம ரெண்டு பேருமே சேர்ந்து அவளுக்கு ஒரு நல்ல லைஃப் அமைச்சு கொடுப்போம் மாமா. அதுக்கப்புறம் நீங்கள் நினச்சப்பல என்ன வேணுமோ பண்ணிக்கோங்க. என்ன ஓகே தானே?
குட்டிமா, அதெல்லாம் மட்டும் வேண்டாம். மற்றபடி கிஸ் பண்ணுறதெல்லாம் வச்சுப்போம்மா. அதெல்லாம் இல்லைன்னா ரொம்ப பாவம்டி மாமா. ஏய், கொஞ்சம் மனசு வைடி.
சரி சரி, ரொம்ப பாவமாக தெரியுறீங்க. சரி சரி, அதெல்லாம் மட்டும் கிடைக்கும் போது கிடைக்கும். எப்போ பார்த்தாலும் கிடைக்கும்னு எதிர்பார்க்காதீங்க. எனக்கு மூடு வந்தால் தான் நான் கொடுப்பேன், அப்போக்கி தான் நடக்கும். மற்றபடி எல்லா டைமும் கிடைக்கணும்னு நினைக்காதீங்க. என்ன மாமா? ஐயோ, குழந்த மாதிரி மூஞ்சி வச்சுக்காதடா. இப்படியே மூஞ்சி வச்சு வாங்கிடுவேன் எல்லாத்தையும்.
ஏய், என்னடி இப்படியெல்லாம் கண்டிஷன் போடுற? அதெல்லாம் முடியாதுடி. எனக்கு நினைக்கிறப்ப நான் வந்து கொடுப்பேன்.
சரி சரி, இப்போக்கி ரொம்ப டைம் ஆகிட்டு. காலைல நீங்கள் டியூட்டிக்கு போகணும்ல, இப்போ படுங்க. என்ன ஓகேவா? இந்த விஷயம் அத்தை மாமாவுக்கு யாருக்கும் தெரிய வேண்டாம். என்ன ஓகே தானே மாமா?
ம், ஓகே.
அந்த சந்தியா அக்காவும் மாமாவும் நேரம் ரூமில் பேசிகிட்டு இருப்பாங்களா? ம், என்னோட மாமா நான் இருக்க வேண்டிய இடத்துல அந்த அக்கா இருக்காங்க. மாமாவுக்கு அந்த அக்கா தான் பொருத்தமானவங்களா இருப்பாங்க. நம்மளாம் பொருத்தமானவங்களா இல்லை. அதை பற்றின நினைவெல்லாம் வரக்கூடாதுன்னு நினச்சாலும் அந்த நினப்பு திருப்பி திருப்பி வருவதே. மாமா பற்றி இனிமேல் நினைக்கவே கூடாது. மேரேஜ் எல்லாம் முடிஞ்சு எல்லாமே முடிஞ்சிட்டு நம்ம முதல்ல நம்ம வீட்டுக்கு கிளம்பணும். இதுக்கு மேலே ரகு மாமா வீட்டில் இருக்கிறது நமக்கும் நல்லதில்லை, அவங்களுக்கும் நல்லதில்லை.
ரகசியமாய் நீரூற்றி வளர்த்தேனே. நான் சாம்பலானாலும் என் காதல் வாழுமே. அந்த சாம்பல் மீதும் உனக்காக
இனிமே இவங்க பற்றின நினப்பே நமக்கு வரக்கூடாது. ச்சே, நம்ம ஏன் நினச்சிட்டு இருக்கோம், நம்ம ஏன் ஃபீல் பண்ணுறோம்? இனிமே நம்மளோட லைஃப்பை நம்ம தான் பார்த்துக்கணும். ஏன் எப்படி உட்காந்துருக்க பாரு. அவளுக்கு நான் என்ன பண்ண போகிறேன், என்ன வார்த்தை சொல்ல போகிறேன்னே தெரியல. அவளை பார்க்கும்போது எவ்வளோ கஷ்டமாக இருக்குது. சின்ன பிள்ளையிலேருந்து ரகு தான் அவளுக்கு, ஐசு தான் ரகுக்குன்னு சொல்லியே வளர்த்துட்டோம். இப்போ எந்த மூஞ்ச வச்சுக்கிட்டு பேச போகிறேன்? ஐஸை பார்க்கும்போது எவ்வளோ ஒரு கஷ்டமாக இருக்கு. அவ இந்த நிலைமைக்கு ஆளாக நம்மளே ஒரு காரணமாயிட்டோமே. இந்த பையன் இப்படி பண்ணுவான்னு கொஞ்சம் கூட நினச்சி பார்க்கல. சரி விடு, நடந்ததை என்னத்தை பண்ணுறது? இனிமேல் இவளுக்கு ஒரு வாழ்க்கையை நம்மளே அமைச்சு கொடுக்கணும்.
என் காதல் வாழுமே. அந்த சாம்பல் மீதும் உனக்காக சில
ஐஸு ஐஸு ஐஸு. ஆ ஆண்டி, சொல்லுங்க ஆண்டி. என்ன ஆண்டி, எதுவும் வேலையா? சொல்லுங்க ஆண்டி. ஆண்டி ஏன் இப்போ அழுகுறீங்க? என்னாச்சு ஆண்டி உங்களுக்கு? ஏன் அழுகுறீங்க? ஐஸு, இந்த நிலைமைக்கு நான் தாம்மா காரணம். தயவு செஞ்சு என்னை மன்னிச்சிரு ஐஸு. உன்னோட மனசுல ஆசையை வளர்க்க நான் தான் காரணமா இருந்துட்டேன். ஐஸு, தயவு செஞ்சு என்னை மன்னிச்சிரு ஐஸு. ஆண்டி என்ன ஆண்டி இப்படியெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கீங்க? நான் சும்மா போர் அடிக்குதுன்னு உட்காந்துருக்கேன் ஆண்டி. எனக்கு தூக்கம் இல்லை ஆண்டி, மற்றபடி வேற ஒன்றும் இல்லை. நீங்கள் வேற அழுகிறத நிறுத்துங்க. இல்லைம்மா, நீ உடஞ்சி உட்காந்துருக்கதை பார்த்தோன்னே எனக்கு ரொம்ப மனசே கஷ்டமாக போயிட்டுமா. எப்படி உன்னைய சமாதானப்படுத்த போகிறேன், என்ன ஏதுன்னு எனக்கே ரொம்ப தெரியலம்மா. ஆண்டி அதெல்லாம் எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை ஆண்டி, நீங்கள் போங்க. இல்லைம்மா, என்னோட மனசு தான் இப்போ கேட்கவே மாட்டுது. இவ்வளோ நாளாக ஒன்றும் தெரியல, நீ பாட்டுக்கு ஜாலியாக பேசி ஆடி விளாண்டுட்டு இருந்த. இப்போ திடீர்னு நீ உடஞ்சி உட்காந்துருக்கதை பார்த்ததோட எனக்கு மனசு தாங்கலம்மா. ஆண்டி ஆண்டி நானும் எவ்வளோ மனசு கண்ட்ரோல் பண்ணி பார்க்குறேன், என்னால் முடியல. விடுமா விடுமா விடுமா, நடந்தது நடந்து போச்சு. இனிமேல் ஒன்றுமே பண்ண முடியாதுமா. விடு, இனிமேல் நடக்க போகிறத பார்த்துக்கலாமா, விடு.
மீதும் உனக்காக சில பூக்கள் பூக்குமே.